பொதுவாக நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து நிறைய விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு மெத்தட் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிக்ஸட் டெபாசிட் மெத்தட் தான். இன்னுமே நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வைக்கிறதா ரொம்ப சேஃபான பாலிசி அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம், எனக்கு வந்து கொஞ்சம் சேஃபர் சைடில் இருக்கணும் அப்படின்னு நினச்சா ஃபிக்ஸட் டெபாசிட் தான் போகிறாங்க. ஸோ இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்க்கு ஒரு ஒரு பேங்க்லேயும் ஒரு ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க. SBI ரீசெண்டாக அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எந்தெந்த டென்யூருக்குள்ளே வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிங்கன்னா அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். state bank of India கடந்த மே 15ஆம் தேதி அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த சேஞ்சஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுபடி பார்க்கும்போது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் பொதுவாக ஜென்ரல் பப்ளிக்கு ஒரு மாதிரி இருக்கும், சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எல்லா பேங்க்லேயுமே சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஜென்ரல் பப்ளிக்கு எவ்வளோ வரப்போகுது, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எவ்வளோ வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு 7லேருந்து 45 நாள் இந்த டைம் பீரியட்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தால் அவங்களுக்கு 3.5% இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால் அவங்களுக்கு 4% வந்து இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. அப்புறமா 46லேருந்து 179 நாள், அதாவது ஒரு 1.5 மாசத்துலேருந்து நீங்கள் ஒரு 6 மாதம் இந்த பீரியட்குள்ளே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, FD போட போறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 5.5%மும் சீனியர் சிட்டிசனுக்கு 6% இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. அப்புறம் ஒரு 6லேருந்து 7 மாதம்குள்ள அந்த கேப்பில் வந்து நீங்கள் FD போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6%மும் சீனியர் சிட்டிசனுக்கு 6.5% இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. அப்புறம் 1 இயருக்கு கம்மியாக, அதாவது 7 மாசத்துக்கு மேலே 1 இயருக்கு கம்மியாக இந்த டைம் பீரியட்ல நீங்கள் FD போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தால் அவங்களுக்கு 6.25% இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தால் அவங்களுக்கு 7.5% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. 1 இயர் to 2 year இந்த பீரியட்குள்ள நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.8%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.25%உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுறாங்க. 2லேருந்து 3 வருஷம் இந்த டென்யூருக்குள்ள போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 7%மும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 7.5%மும் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. 3லேருந்து 5 வருஷம் இந்த டென்யூருக்குள்ள நீங்க போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.75%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.25%உம் போடுறாங்க. இதுவே நீங்க 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும், அதாவது இருக்கிறதுலே லாங்கஸ்ட் பீரியட், இந்த டைம்ல டியூரேஷனுக்குள்ள நீங்க வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.5%உம் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் 7.5%உம் போடுறாங்க. இதில் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பார்த்துருக்கோம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நிறைய சேவிங் ஸ்கீம்ஸ் பார்த்துருக்கோம். அதுலலாம் ஒரு ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இருக்கும். ஸோ இந்த SBI சமீபத்தில் இப்படி வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்ணியிருக்கிறதுல அதிகபட்சமாக பார்த்தோம்னா நீங்கள் 2லேருந்து 3 வருஷம் போட்டிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 7.5% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் ஒரு சில டென்யூருக்கு மட்டும் நம்ம வந்து அமௌண்ட்டில் பார்க்கலாம் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அதை ரொம்ப கம்மியான டென்யூரான 46 நாள், அதாவது 1.5 மாசத்துலேருந்து ஒரு 3 மாசத்துக்குள்ள அந்த டென்யூரில் நீங்கள் போட்டிங்கன்னா ஜென்ரல் பப்ளிக்கு 2700 ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டாகவே கிடைக்கும். சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா 2963 ரூபாய் கிடைக்கும். ஸோ இது வந்து கம்மியான டென்யூரில் போடுறது.
இதுவே நீங்கள் வந்து ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் போடுறீங்க, அதே 1 லட்ச ரூபாய் தான் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் ஜென்ரல் பப்ளிக்கு 6,555 ரூபாய் கிடைக்கும். சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா 7,502 ரூபாய் கிடைக்கும். ஸோ அதிகபட்ச ஃபிக்ஸட் டெபாசிட் டென்யூரான அந்த 10 வருஷம், 5லேருந்து 10 வருஷம் இந்த கேப்குள்ளே நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தாங்கன்னா 88,000 வரைக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1,10,000 வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிடைக்கும். ஸோ நீங்கள் நான் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் தான் போட போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன என்ன டென்யூருக்குள்ளே உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்கள் மற்ற பேங்க்ஸை ட்ரஸ்ட் பண்ணுறதை விட SBI மாதிரியான ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் போயிட்டு FD போடும்போது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இப்போ அதிகப்படுத்தி கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்ட்டே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு FD போடுறதுக்கான ஸ்கீம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க SBIயில் போயிட்டு அவங்களோட இந்த ரிவைஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.